சேலத்தில் நாளை நடைபெறும் திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டு திடலில் சுடரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏற்றி வைத்தார். நீட் விலக்கு, மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, திராவிட மாடல் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு தலைப்புகளை மையமாக வைத்து நடைபெறும் மாநாட்டிற்கு பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
திமுக இளைஞரணி செயலாளராக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்ற பின் அக்கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன் பாளையத்தில் நடைபெறுகிறது. நூறு ஏக்கர் பரப்பளவில் தேர்வு செய்யப்பட்ட இடத்தில் ஒன்பது லட்சம் சதுர அடியில் பிரம்மாண்டமான மாநாட்டு பந்தல் மற்றும் மேடை அமைக்கப்பட்டுள்ளது. ஒன்றரை லட்சம் பேர் அமரும் வகையில் இருக்கைகள், வாகன நிறுத்துமிடம், குடிநீர், கழிப்பிடம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளுடன் மாநாட்டு திடல் தயார் செய்யப்பட்டுள்ளது. மாநாட்டு பந்தலுக்கு மாலை வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினை மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் அமைச்சர் கே என் நேரு, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் இளைஞரணி நிர்வாகி ஜோயல் தலைமையில் எடுத்து வரப்பட்ட சுடரை மாநாட்டு திடலில் ஏற்றி வைத்த முதலமைச்சர் ஸ்டாலின் இளைஞரணியினர் பங்கேற்ற நீட் விலக்கு விழிப்புணர்வு வாகன பேரணியை பார்வையிட்டார்.
பதிமூன்று நாட்கள் எட்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரம் பயணத்தில் ஐநூற்று நான்கு பிரச்சார மையங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. பயணத்தின் போது இந்த டிஎம்கே ரைடர்ஸ் லட்சக்கணக்கான இளைஞர்களை நேரில் சந்தித்து மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்துள்ளனர். மூன்று லட்சம் இளைஞர்களை நேரில் சந்தித்து அழைப்பு விடுக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆனால் பதிமூன்று நாட்களில் நான்கு லட்சம் இளைஞர்களை சந்தித்து மாநில உரிமை மீட்பிற்கான இளைஞரணி மாநாட்டிற்கு வருகை தர அழைப்பு விடுத்துள்ளனர் இந்த இருசக்கர வாகன பேரணியினர்.
இதைத் தொடர்ந்து நாளை காலை ஒன்பது மணிக்கு திமுக கொடியேற்றத்துடன் இளைஞரணி மாநாட்டில் மாநாட்டு தலைவராக உதயநிதி ஸ்டாலின் முன்மொழியப்படுகிறார். பின்னர் முதலமைச்சர் ஸ்டாலின் மாநாட்டை தொடங்கி வைக்க தீர்மானங்கள் வாசிப்பு, மொழிப்போர் தியாகிகளின் படத்திறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. திராவிட மாடல், எல்லோருக்கும் எல்லாம், நிதித்துறையில் மாநில உரிமைகள் பறிப்பு, மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, மொழிப்போர், இந்தி திணிப்பு எதிர்ப்பு உள்பட இருபத்தி இரண்டு தலைப்புகளில் சிறப்பு அழைப்பாளர்கள் உரையாற்றுகின்றனர். இளைஞர் அணியினர் உள்பட மாநாட்டில் பங்கேற்கும் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்டோருக்கு சிறப்பான மதிய உணவு வகைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இதில் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமானோர் சாப்பிடும் வகையில் மட்டன் பிரியாணி, சில்லி சிக்கன், கத்திரிக்காய் கிரேவி, பிரெட் அல்வா தயார் செய்யப்படுகிறது. சைவம் சாப்பிடுவோருக்கு குஸ்கா, பிரெட் அல்வா, கத்திரிக்காய் கிரேவி, தயிர் சாதம், காலிஃபிளவர் சில்லி போன்றவை வழங்கப்பட உள்ளன. மதிய உணவு இடைவேளையில் கலை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
மாநாடு குறிப்பாக மாநிலத்தினுடைய உரிமையை மீட்கக்கூடிய வகையிலே இந்த மாநாடு இடம்பெற்றிருக்கிறது. இளைஞர்களுக்கு, எதிர்கால இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய இருக்க இடமாக இருக்கிறது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் அனிதாவினுடைய நினைவாக இங்கு நுழைவாயில் அமைக்கப்பட்டுள்ளது. இன்னும் சிறப்பாக திராவிட இயக்க தலைவர்களெல்லாம் இங்கு இடம்பெற்றிருக்கிறார்கள். அதெல்லாம் கண்டு வருங்கால இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் எழுச்சியாகவும் இந்த மாநாடு நடைபெறும் என்பதை ஒரு பெருமிதமாக நினைக்கிறோம்.
இளைஞரணி மாநாட்டு நுழைவு வாயிலுக்கு தந்தை பெரியார் பெயரும், மாநாட்டு திடலுக்கு பேரறிஞர் அண்ணா பெயரும், அரங்கத்திற்கு கலைஞர் பெயரும் சூட்டப்பட்டுள்ளது. இது தவிர பேராசிரியர் மேடை, வீரபாண்டியார் கொடிமேடை, முரசொலி மாறன் புகைப்பட கண்காட்சி ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளன. நீட் தேர்வால் உயிரிழந்த அனிதாவின் பெயரிலும் நுழைவு வாயில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மாலையில் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன், பொருளாளர் டி ஆர் பாலு, இளைஞரணி செயலாளர் உதயநிதி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் உரையை தொடர்ந்து நிறைவாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரையாற்றுகிறார். பிரம்மாண்டமாக நடைபெறும் திமுகவின் இளைஞரணி மாநாடு மக்களவைத் தேர்தல் பணியின் தொடக்கமாக அமையும் என கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.